இல்லை, சீமான் பெரியாரை எதிர்த்து இவ்வளவு வீரியமா பேசுறதுக்கு முக்கிய காரணம் ஈரோடு இடைத்தேர்தலும் தான். ஏன்னா அங்க அதிமுக போட்டியிடல,
ஜெயலலிதாவை வாழ்த்துறாரு நேற்று பேட்டியில.
வாழ்த்துவாரு. ஆனா ரெண்டு ஆம்பளைகளுக்கு நடுவில் ஒரு பொம்பளை படுத்துட்டு இருந்துச்சுன்னு இதே சீமான் தான் பேசினார். அதெல்லாம் ஈரோட்டில் நம்ம வந்து பண்ணுவோம் பிரச்சாரம். நீங்க அதிமுக தேர்தல் இல்லைங்க, பாஜக தேர்தல் இல்லை. ஆக அந்த அதிமுக ஓட்டுகளையும் பாஜக ஓட்டுகளையும் தன்மையப்படுத்தணுங்கிறக்காகத்தான் இப்போது ஒரு ஸ்டண்டெல்லாம் பரவாயில்லப்பா, நம்மளை எச் ராஜாஜியை விட சீமான்ஜி பெரியாரை சிறப்பாக திட்டுறாரு அப்படின்னு பாஜக ஓட்டுகளை பொறுக்கலாங்கிறக்காகத்தான் இந்த வேலையை கூடுதலாக செய்கிறார் அப்படின்னு தான் நாம் பார்க்கிறோம். எப்படி இருந்தாலும் நீங்கள் ஒரு 10,000 ஓட்டு கூட கூடுதலாக வாங்கு. நீங்கள் பெரும்பான்மையான மக்கள் திமுக அதிமுக பக்கங்க, அதை தாண்டி திமுக அதிமுக வேண்டாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் என்னைக்கும் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு இன்னைக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆப்ஷன் கிடையாது. போட்டால் சீமானுக்கு போடணும், இல்லாட்டி நோட்டாக்கு போடணும், இல்லாட்டி வீட்டில் இருக்கணும். இப்படி அவர் வாங்கக்கூடிய ஓட்டுகள் முன்ன பின்ன இருந்தாலும் அவரால் வெற்றியை என்றைக்கும் சுவைக்க முடியாது. அதை நம்மை விட அவருக்கு நல்லா வெற்றி அடைஞ்சாதான் அவர் பதட்டமாயிருவார். என்ன ஒருத்தர் எம்எல்ஏ ஆயிட்டான், இவன் மட்டும் வளர்ந்து நாளைக்கு கட்சி விட்டு போறது ஒன்று, நாளைக்கு இவன் பின்னாடி தம்பிகள் போய் இவன் கட்சியின் தலைமையேற்றுட்டா என்ன பண்றது அப்படின்னு இப்படித்தான் நினைப்பார். அத்தனை பேருமே தோற்பது அவருடைய மகிழ்ச்சிக்கான காரணம். இவர் மட்டும் தோத்து வேற யாரோ ஜெயிச்சுட்டா தூங்க மாட்டார் அன்னைக்கு.